2ஆம் அதிகாரம் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 40வது வசனம் சொல்லுது, மாறுபாடான சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள். வேறுபாடுள்ள வாழ்க்கை, டிஃபரன்சியேஷன் லைஃப். உங்களுக்கும் உலகத்துக்கும் என்ன இருக்கணும்? வித்தியாசம் வேணும். சபை வேறு, உலகம் வேறு. உலகத்திலிருந்து கர்த்தர் நம்மளை என்ன பண்ணியிருக்கிறாரு? வேறு பிரிச்சு எடுத்துட்டு வந்திருக்கிறார். இன்னைக்கு கடைசி காலத்துல என்ன ஆயிடுச்சு? ஒரு காலத்துல சபை தனியா இருக்கும், உலகம் தனியா இருக்கும். சபையை பார்த்து உலகம் கத்துக்கும். இப்போ சபையும் உலகமும் என்னவாகிட்டு இருக்குது? ஒன்னாகிட்டு இருக்குது. நோவா காலத்தினுடைய பாவத்துல பெரிய பாவம் என்ன தெரியுமா? தேவபுத்திரர் மனுஷகுமாரத்திகள் அதிக சௌந்தரியம் உள்ளவர்கள் என்று கண்டு தங்களுக்குள்ளே அவர்களுக்கு என்ன பண்ணாங்க? உலகமும் ஆவியும் கலக்கக்கூடாது. அதனால தான் ஆண்டவர் சொல்றார், என் ஆவி மனுஷனோடு கூட போராடுவதில்லை. இன்னைக்கு சபைக்குள்ள உலகம், அங்க நடக்கிறது எல்லாம் இங்க இருக்கணும். கடைசி காலத்துல சபையை மோசம் போக்குற கேட்டின் மகன்கள் கொஞ்சம் பேர் வந்திருக்கிறாங்க. எல்லாத்தையும் சபைக்குள்ள கொண்டாடணும். அதுல ஒரு மூத்த போதகர் அவ்வளவு பெரிய அறிவாளி பேசுறாரு. யோ, உலகம்னா என்னையா? டிவி வரலையா? லைட் வரலையா? ஃபேன் வரலையா? என்ன உலகம் வந்துருச்சுங்கிறீங்க? ஏன் இதெல்லாம் உலகம்னா யார் சொன்னா? இதெல்லாம் உலகம்னு யார் சொன்னா? நாங்க சொல்றது ஐடியாலஜி. உலகத்துக்கு உன்னோட சுபாவம், உனக்குள்ள இருக்கிறது என்ன, எதன் மேல நீ வாஞ்சியா இருக்கிற? உலகம் என்பது என்ன? எல்லாத்தையும் விட்டுட்டு சிலுவையை எடுத்துக்கிட்டு ஆண்டவருக்கு பின்னாடி வரியே, அதுதான் நித்திய ஜீவனை சுதந்திரிக்க வழி. நீ அங்க இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு இங்க வருவனா என்ன அர்த்தம்? அங்க இருக்கிற ஆட்டம், அங்க இருக்கிற பாட்டம், அங்க இருக்கக்கூடியதான விசில் அடிக்கிறது, அங்க இருக்கக்கூடியதான அத்தனை இதையும் செய்வ. ஆனா நீ வந்து சபைக்குள்ளேயும் இருப்பேன்னா, எல்லாவற்றையும் விட்டு என்னை பின்தொடர்னா என்ன? ஆண்டவரை பிடிச்ச மீனையும் எடுத்துக்கிறேன், உங்க பின்னாடியும் வந்துக்கிறேன், தேவைப்பட்டா உங்களுக்கும் ஃப்ரை பண்ணி கொடுக்குறேன்னா எப்படி ஆகும்? இன்னைக்கு அதைத்தான் போதிக்கிறான் ஒரு கூட்டம். உலகத்தை கொண்டு வந்து சபைக்குள்ள வந்துக்கிட்டு அதுக்கு ஒரு அறிவுபூர்வமான கேள்வி வேற. என்ன உலகம் என்ன வந்துருச்சு, என்ன உலகம் எதுல வந்துச்சுங்கிறது உன்னுடைய ட்ரெஸ்ல இருந்து எல்லாம் தெரியும், உலகம் வந்துச்சா இல்லையா. நல்லா கவனிங்க, நீட்டா ட்ரெஸ் பண்ணுங்க, தப்பே கிடையாது. ஆக்வர்டா ட்ரெஸ் பண்ணாதீங்க. ஆண்டவர் ஒழுக்கமா தான் இருக்க சொன்னார், ஒழுங்கீனமா இருக்காதீங்க. சினிமா நடிகை போடுறான்னா அது அவ போடுறது. ஆடை என்பது உடலை மறைப்பதற்காக கொடுக்கப்பட்டது. உடலை தெரியற மாதிரி போடுறது எப்படி ஆடையா மாறும்? நல்ல பேண்ட் போடு, நல்ல சட்டை போடு, யாரு வேணான்னா அதை ஏன் முட்டிக்கிட்ட கிழிச்சு விட்டு வர? அதைத்தானே நாங்க வேணாங்கிறோம். வேற என்ன சொல்றோம்? கர்த்தர் நல்ல முடிய கொடுத்தாரு, நல்லபடியா வாரு, ஒண்ணு யாரு வேணான்னா ஜெல்லு போட்டு குச்சி மாதிரியும் பிடியா நிக்க வைக்கிற.
அதைத்தானே, அது நீயா பண்ணா கூட பரவாயில்ல, எவனோ உலகத்தான் பண்ணதை பார்த்தானே பண்ற. உலகத்துல உள்ள ஸ்டைல் தானே உனக்கு வருது. ஏன் பண்ணா தப்பு? ஊழியக்காரன் கேட்கறான், இப்படி எல்லாம் ட்ரெஸ் பண்ணா என்ன தப்பு? ஆண்டவர் சொன்னாரா? ஆண்டவர் ட்ரெஸ் பண்ண சொல்றதை பத்தி சொல்லலப்பா, ஆனா ஒழுக்கமா வாழுன்னு சொன்னார். உள்ள என்ன இருக்கோ அதானே வெளியே வரும். உனக்குள்ள என்ன இருக்கோ அதானே வெளியே வரும். இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும். நீ விசில் அடிக்கிறனா உனக்குள்ள என்ன இருக்குன்னு தெரியுது இல்ல? நீ அடுத்தவனை கேவலமா பேசுறனா உனக்குள்ள என்ன இருக்குன்னு தெரியுது இல்ல? நீ உனக்குள்ள என்ன இருக்கோ அதான் உன் வெளிப்பாடு. உனக்குள்ள உலகம் இருக்குன்னா நீ உலகத்தை பேசுவ. உனக்குள்ள ஆவியானவர் இருந்தா நீ ஆவிய பேசுவ. நீ கார் வாங்குவது எப்படின்னு பேசுறனா நீ உலகத்தான் தான். ஏன்னா உலகத்தான் தான் அதை பேசுறான். நித்திய ஜீவனை சுதந்திரிப்பது எப்படின்னு பேசினா நீ தேவனுக்குரியவன். இன்னைக்கு சபை எங்க போயிட்டு இருக்குது? பணக்காரனாவது எப்படி, 100 வயது வாழ்வது எப்படி, இதெல்லாம் நீங்க சொல்ல வேணாம், உலகமே சொல்லும். நான் எப்பவும் ஆண்டவர் எனக்கு சொல்லி கொடுத்திருக்கிறார் ஒண்ணு, உலகம் பேசுறத சபை பேசக்கூடாது, சபை பேசுறத உலகத்தால பேச முடியாது. அவ்வளவுதான். உலகம் என்ன பேசும்? பணக்காரனாவது எப்படின்னு பேசும். அதை சபை பேச வேணாம். அப்ப எங்களுக்கு பணமே வேணாமா? உண்மை உள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். நீ உண்மையா இருக்கிறது எப்படின்னு மட்டும் சொல்லிக் கொடு, ஆசீர்வாதம் தானா வந்துடும். பணக்காரனாவது எப்படின்னு சொல்லிக் கொடுக்காதீங்க, உண்மையா இருக்கிறது எப்படின்னு சொல்லிக் கொடுங்க, அது தானா வந்துட போகுது. உலகத்தை என்ன சொல்லி கொடுக்கிறான்? அழகா இருப்பது எப்படி. இங்க நம்ம என்ன சொல்லி கொடுக்கிறோம்? பரிசுத்த அலங்காரம்னா என்ன, உள்ளார பூரண மகிமைனா என்ன. இங்க நம்ம சொல்றதை எதையுமே உலகத்தால சொல்ல முடியாது தெரியுமா? சுயத்துக்கு சாவது எப்படி எந்த உலகம் சொல்லி கொடுக்குமா? சிலுவையில் அறையப்படுவது எப்படி உலகம் சொல்லி கொடுக்குமா? சிலுவை சுமப்பது எப்படி உலகம் சொல்லுமா? நீ செத்தா தாண்டா பரலோகத்துக்கே போக முடியும்னு பைபிள்ல இருக்கு. அதை தான் சபை சொல்லி கொடுக்கணும். என்னை நானே சிலுவையில் அறைந்திருக்கிறேன் என்றார் பவுல். அதை சொல்லி கொடுக்க தான் சர்ச்சு. விசுவாசிக்கும் சொல்றேன், இங்க வந்துட்டு வெளியே இருக்கிறதையே எதிர்பார்க்காதீங்க. நாங்க சபைக்கு வந்திருக்கிறோம், இந்த வருஷம் எப்படியாவது ஒரு புது வீடு கட்டிடணும், அதுக்கு இங்க வராதீங்க. உங்களுக்கு வீடு வேணும்னா கர்த்தர் தருவார், வேணான்னா தர மாட்டார். நமக்கு என்ன தேவையோ அதை பரலோகம் கொடுப்பதற்கு ஆயத்தமா இருக்குது. அவரையே தந்தவர் மற்ற எல்லாவற்றையும் அருளாதிருப்பது எப்படின்னு வசனம் சொல்லுது. ஆண்டவர் நம்ம ஆண்டவரை மாதிரி கொடுக்குற ஆண்டவர் உலகத்திலேயே யாரும் இல்லைங்க.
அவரை மாதிரி கொடுக்கறதுக்கு யாருமே இல்லை. ஆனா நீங்க எதுக்கு வரீங்க? அதையே தான் கேட்டுட்டு வரீங்களா? நான் அதுக்கு வரல, இங்க வந்தா மட்டும்தான் நான் பரலோகத்துக்கு போக முடியும். எனக்கு அதை சொல்லி கொடுக்கறதுக்கு ஒரு இடம் வேணும், அதுதான் சபை. அல்லேலூயா. உலகம் சபைக்குள்ள வரக்கூடாது. உன்னை பார்த்தா கிறிஸ்துவை பார்க்கணும், கிறிஸ்துவின் சாயல் வெளிப்படணும். ரோமர் 8:29 சொல்லுது, குமாரனின் சாயலுக்கு ஒப்பாய் இருக்கும்படி கர்த்தர் எவர்களை முன்னறிந்தாரோ. நாமெல்லாம் குமாரனின் சாயலுக்காக தான் வந்திருக்கிறோம். நீங்க யாரும் இங்க ஏழ்மையா இருக்கணும்னு ஆண்டவர் சொல்ல, எளிமையா இருங்க. நம்முடைய பார்வை முழுக்க முழுக்க தேவன் மேல மட்டும் இருக்கட்டும். அல்லேலூயா.